சொல்லணும்னு மனசு வராது. ரெண்டு மணி நேரம் சமைச்சாதான் அஞ்சு நிமிஷம் குறை சொல்லிட்டு சாப்பிட முடியும். அப்போ காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாய் கொண்டு வந்தான் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த வார்த்தை ரொம்ப ஈஸியா இருக்குங்க. கவனிங்க, விளையாடுறதுக்கெல்லாம் வரலங்க, ரொம்ப விளையாடிட்டோம் ஆவிக்குரிய வாழ்க்கையில. நல்லா கவனிங்க. நிலத்தின் கனிகளை காணிக்கையா கொண்டு வந்தான்னு ஈஸியா இருக்கு பாஸ்டர், நான் பேசுறது எனக்கு ஈஸியா இருக்கு. ஆனா காயினுக்கு அது ஈஸியா இருக்குல்ல. காயினுக்கு அது நீங்க வைக்கிற சாம்பாரும் நீங்க வைக்கக்கூடிய முட்டைகோஸ் பொரியலும் அவங்களுக்கு ஈஸியா இருக்கலாம், வச்ச உங்களுக்கு தான் வலி தெரியும். அப்ப காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாய் கொண்டு வந்தான். அப்ப இதுக்கு பின்னாடி எத்தனை பிரயாசம் இருக்கு? நல்ல நிலம், தண்ணீர், பாதுகாப்பு. இவ்வளவு பிரயாசப்பட்டு நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாய் கொண்டு வந்தான். ஆனா பைபிள் சொல்லுது, கர்த்தர் அந்த காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. இப்ப எத்தனை பேருக்கு அந்த வேதனை புரியுதுன்னு எனக்கு தெரியல. எத்தனை பேருக்கு அந்த வேதனை புரியுது எனக்கு தெரியல. இங்க கஷ்டப்பட்டு உண்டாக்கி கொண்டு வருகிற ஒரு விஷயத்தை அவனுக்கு ஏற்றது போல பிரதிபலன் கிடைக்கல. அதான் பேசுறோம். இவன் செய்க பயங்கரம். தண்ணீருக்கே பலன்னா இவன் செய்த வேலைக்கு எவ்வளவு பலன் கிடைச்சிருக்கணும். இப்ப எத்தனை பேருக்கு புரியுது? கை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்களேன். ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதனுடைய பலனை நீங்க அனுபவிக்காம போவதில்லைன்னு சொல்றாருன்னா, நிலத்தை கண்டுபிடிச்சு தண்ணீர் இல்லாத காலகட்டத்துல பனி பெஞ்சு பனி பூமியை நனைத்து அதனுடைய சாரத்துல இந்த இந்த இதெல்லாம் பாதுகாத்து காப்பாற்றி கனிகளை கொண்டு வந்தான்னு போட்டிருக்குன்னா இவனுடைய பிரயாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை என்பதை எத்தனை பேர் உணர்றீங்க? நல்ல கவனிங்க. எந்த பைபிள் காலேஜில் இதை சொல்லி தர மாட்டாங்க. எந்த இடத்தில் you cannot find bachelor of டிவினிட்டிலயோ எம்டிவிலயோ எம்டிஹெச்லயோ பிடிலயோ செராம்பூர் யூனிவர்சிட்டிலயோ ஆட்ட எங்கேயும் சொல்லி தர முடியாது. இது தேவ சமூகத்தில் ஆவியானவர் வெளிப்படுத்தினால் மாத்திரமே. கரங்களை உயர்த்துங்க, கரங்களை உயர்த்துங்க. இப்ப இவனுடைய பிரயாசம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இவன் பிரயாசம் அப்ப இவனுக்கு கிடைத்திருக்க வேண்டிய பிரதிபலன் அதிகமா இருந்திருக்கணும். ஆனா அவனுக்கு பிரதிபலனே இல்லை என்றுதான் வேதம் சொல்லுது. யாராவது சொல்ல முடியுமா காயினுக்கு பிரதிபலன் கிடைச்சதுன்னு? இல்ல, no. He never received a good reward. ஒரு நல்ல பிரதிபலனை காயினால் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னுடைய கேள்வி, நீ நிலத்தை பார்த்திருக்கிற, தண்ணீர் இல்லாத காலகட்டத்தில் இவ்வளவு பாதுகாப்போடு நீ காரியங்களை செய்திருக்கிற, இதை விட தேவையான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கனிகளை ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது. இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு ஃப்ரிட்ஜ் இல்லை, ரொம்ப நேரம் வைத்திருக்க முடியாது, அழுகி போயிடும். We need preservatives.
நமக்கு பாதுகாப்பு தேவை. கிருஷ்ணகிரி, தென்கொ தென் தேன்கனி கோட்டை, ராயக்கோட்டை, இந்த மாவட்டங்கள்ல நீங்க போய் பாருங்க, தக்காளிகள் ரோட்ல வண்டி வண்டியா கொட்டி கிடக்கும். ஏன்? நல்ல தக்காளியா தானே இருக்கு. இல்ல, இன்னைக்கு எங்க கிட்ட இது வந்து யாரும் விலைக்கு வாங்கல, கோயம்பேடு மார்க்கெட்ல இருந்து வரல, திருச்சி மார்க்கெட்ல இருந்து வரல. இன்னைக்கு நாங்க இதை வச்சிருந்தோம்னா ராத்திரியில அழியிறோம் சார், அதனால நாங்க முன்னக்கூட்டி அதை கொட்டுறோம்னு சொல்றாங்க. எனக்கு அருமையானவர்களே, இப்ப காயின் நிலத்தின் கனிகளை காணிக்கையாய் கொண்டு வந்தான்னு போட்டிருக்குன்னா அது சாதாரணமானதல்ல. மிகவும் பத்திரப்படுத்தி கர்த்தருக்கு அவன் கொண்டு வருகிறான். ஆனால் காயினுக்கு சரியான பிரதிபலன் அவனுக்கு இல்லாமல் போய்விட்டது. இதை விட வேதனையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காயின் தான் முதலாவது பலியிட போனான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம் வேகமா. காயின் முதலாவது பலியிட போனான். காயினை பின்பற்றி பலியிட போனவன் தான் ஆபேல். இன்னும் கொஞ்சம் உற்சாகமா இருங்களேன். காயின் தான். நம்ம எல்லாருக்கும் ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கு, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. உப்பு கொடுக்கிறவங்க எழும்பி நில்லுங்கன்னு உடனே எல்லாரும் இப்படி தலையை சுத்தி பார்ப்பாங்க, யாராவது எழும்புறாங்களா, அப்புறம் தான் எழும்புவோம். சாம்பார் வேணும்னு ஆசை, ஆனா கூப்பிடுறதுக்கு வெக்கம். பக்கத்துல இருக்கிறவங்கள ஒரு ஆளை நோண்டி விட்டுட்டு உனக்கு சாம்பார் வேண்டாமா, உடனே அந்த அக்கா வெக்கம் இல்லாம எப்பா சாம்பார் அப்படின்னு கூப்பிட்டோன்னே இங்க பக்கத்துல வந்து எனக்கு கொஞ்சம் ஊத்திட்டு போங்க. அப்ப நமக்கு எல்லாருக்கும் என்ன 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 இருக்கு? ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கு. பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொல்லுங்க, யாராவது ஒரு ஆள் பாட்டு பாட தொடங்கின உடனே தான் அடுத்தவங்க பாடுவாங்க. கைத்தட்ட தொடங்குவோம்னு சொல்லுங்க, யாரும் கை தட்ட மாட்டாங்க. யாராவது ரெண்டு பேர் பாவப்பட்டவங்க கை தட்டினா தான் அப்புறம் கை தட்ட தொடங்குவாங்க. காணிக்கை போடுவோம். இப்பொழுது இந்த பாடல் பாடும்போது முதலாவது காணிக்கை சேகரிக்கப்படும். பெண்கள் எழும்பி காணிக்கை போடட்டும். முதல்ல இருக்கிறவங்க எழும்பவே மாட்டாங்க, இப்படியே இருப்பாங்க. எல்லாத்துக்கும் இப்படியே இருங்க. என்ன ஸ்டார்டிங் ட்ரபிள், யாரும் முந்தி செய்யறதுக்கு ஆள் இல்லை. எவ்வளவு தூரம் போகுதோ அவ்வளவு தூரம் போயிட்டு நான் நிறுத்திடுவேன், உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். ஆனா அந்த காயின் தான் ஆபேலுக்கு வழிவகுத்து கொடுத்தவன். He is the source. அவன்தான் காரணம் ஆபேலை தைரியமாய் பலியிட வைத்ததற்கு. கை தட்ட முடிஞ்சா கை தட்டுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. He is the source. அவனை அவனை பலியிட அவனை அவனை பலியிடுவதற்கு வழி, அதுக்கு முன்பதாக பலியிட்டார்கள் என்கிற சம்பவத்தை வேதத்திலே வாசிக்க முடியாது. That is the first time. இன்னைக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, ஆனா அன்னைக்கு ஆபேலுக்கு இல்ல. ஆனா காயின் போய் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாய் கொடுத்த உடனே தான் ஆபேலுக்கு ஒரு தைரியம் வந்தது. அவனும் அவனுக்கு பிற்பாடு போய் அவன் காணிக்கையை அவன் பலியிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என் கேள்வி, எப்பா உன்னை பின்பற்றி வந்தவனை கர்த்தர் அங்கீகரிக்கும் போது உன்னை எவ்வளவு அங்கீகரித்திருக்கணும் புரிஞ்சவன் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமம். கவனிங்க, ஆபிரகாம் ஈசாக்க பெத்தா, ஈசாக்கு அதெல்லாம் வேண்டாம். கொஞ்ச நேரம் எத்தனை பேருக்கு புரியுதோ கை தட்டி ஆராதிங்க. இவனை பின்பற்றி வந்தவனை தேவன் அங்கீகரிக்கும் போது இவன் இவனுக்கு பின்பற்றுவதற்கு காரணமா இருந்தவனை தேவன் எவ்வளவு அங்கீகரித்திருக்கணும். இப்ப காது கொடுத்து கேளுங்க. இங்க இருக்கிற அநேக ஜனங்களை குறித்து ஆண்டவருக்கு இருக்கிற பாரம் என்ன தெரியுமா? நீங்கள் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு காரணமாயிருந்தவர்கள். இங்க கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் கவனிங்க. போன் எல்லாம் வச்சு.